ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் 11. அடங்கிய பஞ்சபூதங்கள். சாயி ஓர் சகுண பிரம்மம். இப்பிரபஞ்சத்தை இயக்கும் பிரம்மத்தை வழிபட இரண்டு முறைகள் உண்டு. சகுண வழிபாடு, நிர்குண வழிபாடு. நிர்குண வழிபாடு என்பது அவதாரமற்றது, உருவமற்றது. சிலர் இவ்வழிபாட்டை மேற்கொள்வார்கள். சகுண வழிபாடு என்பது அவதாரம் எடுப்பது, உருவமுடையது. இவ்வழிபாட்டை பெரும்பாலானோர் விரும்புகின்றனர். கீதை இவ்வழிபாட்டையே எளிய வழிபாடு என்கிறது. பிரம்மத்தை வழிபட துவங்கும் காலங்களில் சகுண வழிபாடே உகந்தது. மனிதனுக்கு ஓர் உருவம் இருப்பது போல கடவுள்களுக்கும் ஓர் உடல், உயிர் மற்றும் உணர்வுகள் உடையதாக கண்களால் கண்டுணர்ந்து வழிபட முடியும். இம்முறை இயற்கையானதும் கூட. குறிப்பிட்ட காலம் வரை சகுண வழிபாடு முறையின் மூலமே நாம் கடவுள்களின் மீது அன்பையும் பக்தியையும் பெருக்கிக் கொள்ள முடியும். அதுவே நாளடைவில் நிர்குணத்தை வழிபட வழிகொள்ளுகிறது. சகுண வழிபாட்டோடு உருவம், யாக குண்டம், தீ, ஒளி, சூரியன், நீர், பிரம்மம் ஆகிய ஏழும் அவ்வழிபாட்டுக்குரியவை. இவ்வேழினும் மேம்பட்டவர் சத்குருவே. நம் சத்குரு பற்றற்ற நிலையின் ஓர் அவதாரம். அவர் வார்த்தைகளில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையே அதன் இருக்கை. நாம் நம் சத்குருவிடம் சங்கல்பிக்கும் போது நம் சங்கல்பமாக நாம் கொள்ள வேண்டியது நம் உலக ஆசையை உதறி தள்ளுதல் ஆகும். சாயிபாபாவை பாகவத பக்தர், கடவுளின் அடியவர் என்றும் மகாபாகவத் பேரடியர் என்றும் பகர்கின்றனர். ஆனால் நம்மை பொறுத்த வகையில் அவர் கடவுள்களின் ஓர் ஒப்பற்ற அவதாரம். அவர் மன்னிக்கும் தகைமை மிக்கவர், கசிந்து உருகும் மனம் கொண்டவர், சகிப்புத்தன்மை நிரம்பியவர், உவமிக்க இயலாத ஆற்றல் மிக்கவர். அவர் உருவம் உள்ளவராக தோன்றினாலும் உண்மையில் உருவம் அற்றவர், உணர்ச்சிகளுக்கு ஆட்படாதவர், பற்றற்றவர். ஆத்மார்த்தமாக அவர் சுதந்திரமாக இருக்கக்கூடியவர். சத்து, சித்து, ஆனந்தம். மலையில் உற்பத்தியாகும் கங்கை நதியானது தான் கடலில் சென்று கலப்பதற்கு முன்னர் தான் போகும் இடங்களிலெல்லாம் அனைத்து ஜீவராசிகளையும் குளிர்வித்து புத்துணர்வூட்டி மரம், செடி, கொடி என அனைத்து பயிரினங்களுக்கும் உயிரூட்டி உயிர்களின் தாகத்தை தணித்துவிட்டு இன்ன பிற சேவைகள் செய்த பின்னர் தான் கடலில் கலக்கிறது. அந்த புண்ணிய நதியைப் போன்றவர்கள்தான் மகான்களும். நாம் வாழும் காலத்தில் அனைத்து உயிர்களையும் பரிவுடன் நோக்கி உற்ற துயர் நீக்கி ஆறுதலை நல்குகிறார்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் கூட மகான்களும் ஞானிகளும் எனது ஆத்மாவாகும். எனது திகழும் உருவம்தான் அவர்கள். சத்குருவே எனது தூய உருவம் என்கிறார். சத்து சித்து ஆனந்தம் என நாம் அறியும் இவ்விவரிக்க இயலாத ஆற்றலே சாயிபாபாவாக ஷீரடியில் அவதாரம் செய்திருக்கிறார். ஸ்ருதி தைத்திரிய உபனிஷதம் பிரம்மத்தை ஆனந்தம் என சொல்கிறது. இதை நாம் நூல்களில் படித்தும் கேட்டும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இப்பிரம்மத்தை காணும் பேரானந்தத்தை ஷீரடி மக்கள் எந்நாளும் அனுபவித்திருக்கிறார்கள். பாபாவின் முன்னிலையில் அவருக்கு சாமரம் வீசுவர். இசைக்கருவிகள் வாசிப்பர். சிலர் அவர் கைகளையும் கால்களையும் கழுவி பாத பூஜை செய்வர். வெற்றிலை பாக்கு உள்ளிட்ட மங்கள பொருட்களை நிவேதிப்பர். ஷீரடியில் தான் அவர் வாழ்ந்தார் எனினும் அவர் ஓர் சர்வ வியாபியாகவே திகழ்ந்தார். அவர் ஓர் சர்வ வியாபி என்பதை மக்கள் நாள்தோறும் அனுபவித்தார்கள். சர்வாந்தர்யாமியாய் திகழும் சாயிபாபாவை நாமும் வணங்கி ஆசி பெறுவோம். பாபாவை ஆராதித்த டாக்டர் பண்டிட். தாத்யா சாஹிப் நூல்கரின் நண்பர் டாக்டர் பண்டிட். அவர் பாபாவை தரிசிக்க ஷீரடிக்கு வந்திருந்தார். பாபாவை வணங்கிய டாக்டர் பண்டிட் சற்று நேரம் மசூதியில் அமர்ந்திருந்தார். பாபா அவரை தாத்தாபட் கோல்கேரிடம் செல்லுமாறு கட்டளையிட்டார். தாத்தாபட் கோல்கேரிடம் சென்ற டாக்டர் பண்டிட்டை அவர் நன்கு வரவேற்றார். பாபாவின் பூஜைக்காக சென்ற தாத்தா பட்டுடன் டாக்டர் பண்டிட்டும் உடன் சென்றார். தாத்தாபட் பாபாவை வழிபாடு செய்தார். பாபாவின் நெற்றிக்கு சந்தனம் பூச இதுவரை யாரும் துணிந்ததில்லை. மகல்சாபதி பாபாவின் கழுத்திற்கு மட்டும் சந்தனம் பூசுவார். மென்மையான மனமுடைய டாக்டர் பண்டிட் தாத்தாபாட்டின் பூஜை பொருட்களின் பாத்திரத்தில் இருந்த சந்தன கிண்ணத்தில் இருந்து பிசைந்த சந்தனத்தை எடுத்து திரிபுரந்தரா என்னும் திருநீற்று பட்டையை பாபாவின் நெற்றியில் இட்டார். பாபா எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாய் இருந்தார். அனைவரும் பாபாவின் அமைதியைக் கண்டு வியந்தனர். அன்று மாலை பாபாவிடம் சென்ற தாத்தாபட் தாங்கள் நெற்றியில் சந்தனம் பூசுவதை விரும்புவதில்லை. டாக்டர் பண்டிட் மட்டும் தங்கள் நெற்றியில் சந்தனம் பூசுவதை எங்ஙனம் அனுமதித்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு பாபா, டாக்டர் பண்டிட் தம்மை அவரின் குருவான காக்கா புராணிக் என அழைக்கப்படும் ரகுநாத் மகாராஜாவாக எண்ணினார். எனவே அவர் தன் குருவுக்கு செய்வதைப் போல எண்ணி தனது நெற்றியில் சந்தனம் பூசி இருந்தார். அதனால் தான் டாக்டர் பண்டிட்டை தடுக்கவில்லை என்றார் பாபா. டாக்டர் பண்டிட்டும் பாபாவை தன் குருவாக உணர்ந்ததாகவும் எனவே தன் குருவுக்கு செய்ததைப் போல திருப்புரந்திரத்தை பாபாவின் நெற்றியில் இட்டார். பக்தர்கள் விரும்பியவாறே தம்மை வழிபட பாபா அனைவரையும் அனுமதித்தார். ஆனால் சில நேரங்களில் அவரின் இயல்பு நிலை மாறிவிடும். சில சமயங்களில் பூஜை தட்டை தூக்கியெறிந்து விட்டு சீற்றத்தின் அவதாரமாக தோற்றமளிப்பார். அப்போது அவரை யாரும் அணுக முடியாது. மென்மையான மனமுடையவராய் தோன்றும் பாபா சில நேரங்களில் பக்தர்களை கடிந்து கொள்ளவும் செய்வார். அவர் பொதுவாக சாந்தத்தின் இருப்பிடம். மெழுகினும் மென்மையாய் உருகும் குணம் கொண்டவர். பக்தர்களின் தவறுகளை மன்னிக்கும் குணம் கொண்டவர். கோபத்தில் ஆவேசம் கொள்வதாக தோன்றினாலும், கண்கள் சிவக்க சிவக்க உருட்டி விழித்தாலும், ஆனால் அகத்தில் பாசத்தின் தாரையாக தாயின் வடிவமாகவே திகழ்ந்தார் பாபா. கோபமுள்ள இடத்தில் குணம் இருக்கும் என்பது போல கோபத்துடன் கடிந்த பக்தர்களை உடனே அழைத்து தாம் அவர்களிடம் ஒருபோதும் கோபமாக இருப்பதில்லை என கூறுவார். தாய் தனது குழந்தைகளை எங்ஙனம் உதறித் தள்ள மாட்டாளோ, சங்கமிக்கும் ஆறுகளை கடல் எங்ஙனம் புறக்கணிக்காதோ, அதுபோல நானும் என் பக்தர்களை எந்நாளும் அலட்சியப்படுத்த மாட்டேன் என்கிறார். அவர் எப்போதும் பக்தர்களின் அடிமையாகவே தன்னை கொள்வார். அவர்களுக்கு எல்லா தருணங்களிலும் ஆதரவாய் இருப்பதையே அவர் விரும்புவார். பக்தர்கள் தன்னை அன்போடு அழைக்கும் போதெல்லாம் அன்பு மொழி கூறி அவர்களின் அன்புக்கு பாத்திரமாவதையே அவர் விரும்புவார். பாபாவை தரிசிக்க காத்திருந்த ஹாஜி சித்திக் பால்கே. பாபா எப்போது ஒரு அடியவரை ஏற்றுக் கொள்வார் என்பது நம்மால் கண்டுணர முடியாது. அது அவரவர்களின் சங்கல்பத்தைப் பொறுத்தது. இதனை ஹாஜி சித்திக் பால்கேவுக்கு நிகழ்ந்த ஒரு சம்பவத்தின் மூலம் கண்டுணரலாம். ஹாஜி சித்திக் பால்கே மெதினாவுக்கு புனித யாத்திரை சென்றுவிட்டு பாபாவை தரிசிக்க ஷீரடிக்கு வந்தார். 9 மாதங்களுக்கும் மேலாக அவர் சாவடியிலும் மசூதியின் திறந்த வெளியிலும் வாழ்ந்தார். மசூதியின் திறந்த வெளியில் தான் அவர் பெரும்பாலும் அமர்ந்திருப்பார். ஆனால் பாபா அவரை மசூதிக்குள் நுழைய அனுமதிக்கவில்லை. பாபா அவரை பொருட்படுத்துவதும் இல்லை. பால்கே பாபா தன்னை கண்டு கொள்ளாததை எண்ணி மிகுந்த மனவேதனையுற்றார். அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அங்கிருந்த ஒருவர் அவரை ஏமாற்றமடைய வேண்டாம் என்றும் பாபாவின் நெருங்கிய அடியவரான மாதவ்ராவ் தேஷ்பாண்டே மூலம் பாபாவை சந்திக்க முயற்சிக்கலாம் என்று ஆலோசனை வழங்கினார். இது சிவனை தரிசிக்க நந்தியின் அனுமதி பெற வேண்டும் என்ற சம்பிரதாயம் போல இருக்கிறது. அவர் ஆலோசனையின்படி சித்திக் பால்கேவும் மாதவ்ராவ் தேஷ்பாண்டேவிடம் தான் பாபாவை தரிசிக்க விரும்புவதாகவும் அதற்கு தாங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் பணிவுடன் கேட்டார். ஷாமாவும் சம்மதித்தார். சூழ்நிலை சரியாய் அமைந்த ஓர் தருணத்தில் பாபாவிடம் இது பற்றி கூறினார். பாபாவிடம் அவர், இம்மசூதிக்குள் பலர் தாராளமாய் இங்கு வந்து தங்களை தரிசித்துச் செல்லும் போது தாங்கள் ஏன் அந்த முதியவரை மட்டும் மசூதிக்குள் அனுமதிக்க மறுக்கிறீர்கள்? அவரை ஒருமுறை தரிசிக்கவும் தங்களின் ஆசியை பெறவும் அனுமதிக்கக் கூடாதா என்று சித்திக் பால்கேவுக்காக பரிந்து பேசினார் மாதவ்ராவ். அதைக் கேட்ட பாபா ஷாமாவிடம், நீ அனைத்தையும் புரிந்து கொள்ளக் கூடிய அளவுக்கு முதிர்ச்சியற்றவனாக இருக்கிறாய். ஃபக்கீர் அல்லாஹ் இவரை அனுமதிக்கவில்லை. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? ஃபக்கீரின் அருளின்றி யாரும் மசூதிக்குள் நுழைய முடியாது. பரவாயில்லை, நாளை அவர் பார்வி கிணற்றுக்கருகிலுள்ள குறுகிய ஒற்றையடிப் பாதைக்கு வரச் சொல் என்று ஷாமாவிடம் பாபா கூறினார். ஷாமாவும் அதனை சித்திக் பால்கேவிடம் கூறினார். மேலும் பாபா ஷாமாவிடம், அவர் எனக்கு 40,000 ரூபாயை 4 தவணைகளில் கொடுக்க சம்மதிப்பாரா என்று கேட்டுச் சொல் என்றார். சித்திக் பால்கே மாதவ்ராவிடம் 4 லட்சம் ரூபாய் கூட தான் தர தயாராய் இருப்பதாக கூறினார். மீண்டும் பாபா, இன்று மசூதியில் ஒரு ஆட்டை வெட்டப் போகிறோம். அதன் மாமிசத்தில் தொடை, கொட்டை இவைகளில் எது அவருக்கு வேண்டும் என்பதை கேட்டுச் சொல் என்றார். ஹாஜியோ மாமிசம் வைக்கப்பட்ட அந்த மண்டபத்திலிருந்து ஏதாவது ஒரு துணுக்கை பெற்றுக் கொண்டாலும் தான் உள்ளம் மகிழ்வேன் என பதிலளித்தார். இதைக் கேட்டதும் பாபா உணர்ச்சிப் பெருக்கோடு தன் கையில் உள்ள மண் கூஜாக்களையும் கோலம்பாவையும் விட்டெறிந்துவிட்டு கஃப்னியை தன் கைகளால் பிடித்துக் கொண்டு அவரிடம், ஏய், நீ உன்னையே தற்பெருமை அடித்துக் கொள்கிறாய். நீ முதிர்ந்த ஹாஜியாரைப் போல ஏன் கற்பனை செய்து கொள்கிறாய்? குர்ஆனிலிருந்து நீ இதைத்தான் கற்றுணர்ந்தாயா? நீ சென்று வந்த மெக்கா தல யாத்திரை பற்றி தற்பெருமை அடைகிறாய். ஆனால் நீ என்னை உணரவில்லை, அறியவில்லை என அவர் தவறினை சுட்டிக் காட்டி கடிந்து கொண்டார். பாபா கடிந்து கொண்டதை அறிந்த ஹாஜி சற்று குழப்பமடைந்தார். அதற்குப் பின் பாபா எதனையும் பொருட்படுத்தவில்லை. மசூதிக்குச் சென்ற அவர் ஒரு கூடை மாம்பழங்களை எடுத்து வந்தார். அதை ஹாஜியிடம் கொடுத்தனுப்பினார். மீண்டும் ஹாஜியிடம் சென்று தன் பையிலிருந்த 55 ரூபாயை எடுத்து ஹாஜியின் கைகளில் கொடுத்தார். அன்றிலிருந்து பாபா ஹாஜியை நேசிக்கத் துவங்கினார். உணவு உண்ணும் போதெல்லாம் ஹாஜியை அழைத்தார். தான் விரும்பும் போதெல்லாம் ஹாஜியை மசூதிக்கு அழைத்தார். பாபா சில நேரங்களில் ஹாஜிக்கு சில ரூபாய்களை கொடுத்தார். மெல்ல மெல்ல ஹாஜி பாபாவின் தர்பாரில் சேர்க்கப்பட்டார். பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்திய பாபா. பஞ்சபூதங்களும் பாபாவின் ஆணைக்கு கட்டுப்பட்டன. அதற்கு சான்றாக இரண்டு நிகழ்ச்சிகளை கூறலாம். ஒரு நாள் மாலை நேரம். ஷீரடியில் பயங்கரமாக புயல் வீசியது. வானம் கருமேகங்களால் சூழப்பட்டிருந்தது. காற்று பலமாக வீசியது. மேகங்கள் கர்ஜித்தன. மின்னல்கள் பளிச்சிட்டன. சற்று நேரத்தில் மழை கடுமையாக பொழிந்து எங்கும் வெள்ளம் பெருக்கெடுத்தது. சற்று நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ளக்காடாகியது. மனிதர்களோடு பறவைகளும் விலங்குகளும் சர்வ ஜந்துக்களுமே பயங்கர பீதியடைந்தன. மக்கள் அனைவரும் திரளாக மசூதிக்குள் திரண்டனர். ஷீரடியில் பல கிராம தேவதைகள் இருந்தும் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை. எனவே அவர்கள் அனைவரும் தங்கள் பக்திக்கு உடன் மனமிரங்கும் தங்களின் கடவுளான பாபாவிடம் முறையிட்டனர். புயலின் தாக்கத்தினை தணிக்க வேண்டினர். அவர்களின் வேண்டுதலைக் கேட்டு பாபா மிகவும் மனமுருகினார். பாபா மசூதியிலிருந்து வெளிப்பட்டார். மசூதியின் விளிம்பினில் நின்ற அவர் இடி முழங்குவதைப் போன்ற சிம்மக் குரலெடுத்து புயலை நோக்கி, நிறுத்து! உன் சீற்றத்தை நிறுத்தி அடங்கியிரு என்றார். உடனே ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. சில நிமிடங்களில் மழை குறையத் தலைப்பட்டது. காற்று வீசுவது நின்றது. புயல் அடங்கி ஒடுங்கியது. சற்று நேரத்தில் சந்திரன் வானத்தில் உதயமாயிற்று. மக்கள் எல்லையற்ற மகிழ்ச்சியடைந்தனர். மகிழ்ச்சியுடன் பாபாவின் அருளை வியந்தபடி வீட்டிற்கு திரும்பினர். மற்றுமோர் சம்பவம். ஒருநாள் மதிய வேளை. மசூதியில் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் துனி என்னும் புனித நெருப்பானது அதிக பிரகாசமாக எரியத் தொடங்கியது. அதனுடைய ஜுவாலையானது மசூதியின் விட்டத்தையும் எட்டியது. மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு வெப்பம் தாங்க முடியவில்லை. என்ன செய்வதென்று புரியாமல் தவித்தனர். அதன் மேல் தண்ணீரை ஊற்றி அணைக்கும்படியோ வேறேதாவது செய்ய வேண்டுமென்றோ பாபாவிடம் கூற அவர்களுக்கு துணிவு வரவில்லை. ஆனால் பாபா சற்று நேரத்தில் என்ன நிகழ்ந்தது என்று உணர்ந்து கொண்டார். உடனே தன் சட்காவை எடுத்து எதிரில் உள்ள தூணில் ஓங்கி அடித்து, கீழிறங்கு, அமைதியாய் இரு என்றார். மற்றுமோர் அதிசயமாக இவ்வாறு சட்காவின் அடிக்கும் கீழிறங்கிய ஜுவாலை சில நிமிடங்களில் குறையத் துவங்கியது. துனி அமைதியாக ஒரு தீபத்தைப் போல எரியத் துவங்கியது. இத்தகைய மகிமைகள் வாய்த்தவரே நம் சாயிபாபா. அவரை வீழ்ந்து வணங்கி சரணாகதி அடையும் அனைவரையும் பாபா ஆசீர்வதிக்கிறார். தினந்தோறும் பக்தியுடன் இவ்வத்தியாயத்தை படிப்பவர் அனைத்து கேடுகளில் இருந்தும் விடுபடுவார்கள். அது மட்டும் அல்லாமல் சாயியின் மீது எல்லையற்ற அன்பும் பக்தியும் பெருகி விரைவில் கடவுள் காட்சியையும் காணும் பாக்கியத்தை அடைகிறார்கள். அவரின் எல்லா ஆசைகளும் நிறைவேற்றப்படுகிறது. இறுதியில் உலகப்பற்று நீங்கி உயர்நிலை என்னும் பிரம்மத்தை அடைகிறார்கள். ஓம் சாய்ராம். 11வது அத்தியாயம் நல்லபடியாக பாராயணம் பண்ணி முடிச்சிட்டோம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.